عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் தோன்றிய ஒவ்வொரு முஃமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒவ்வொரு நற்குணங்கள் இருக்கும், ஒவ்வொரு சிறந்த குணங்கள் இருக்கும். காரணம், நாமெல்லாம் நமது இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு ஈமான் கொண்டு அதனுடைய நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் இருக்கும். ஆனால் மார்க்கம் நமக்கு ஒரு ஒழுக்கத்தை, ஒரு அதபை கற்றுத்தருகிறது. என்னவென்று சொன்னால், எவ்வளவு பெரிய உயர்ந்த குணங்கள், உயர்ந்த பண்புகள் நம்மிடத்தில் இருந்தாலும், மக்களெல்லாம் போற்றக்கூடிய ஒரு உயர்ந்த தன்மைகளெல்லாம் நம்மிடத்தில் இருந்தாலும் கூட, நம்முடைய மனதில் நாம் நினைக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நான் ஒரு சாதாரணமான மனிதன் என்ற அந்த எண்ணத்தை தான். யார் தன்னை தாழ்வாக, தன்னை ஒரு சாதாரண மனிதராக எண்ணுகிறாரோ அவரை அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் அவர்களை உயர்த்தி விடுகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மக்களை நாம் ஒரு கணம் சிந்திக்கலாம். சில மனிதர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள், சில மனிதர்கள் சிறந்த தான தர்மங்கள் கொடுக்கக்கூடிய கொடையாளிகளாக இருப்பார்கள், சிலர்கள் ரப்பிடத்திலே அழுது மன்றாடி துஆ செய்யக்கூடிய விசேஷ தன்மையுடையவர்களாக இருப்பார்கள், சிலர்கள் குர்ஆன் ஓதுவதில், சிலர்கள் அதிகமாக அல்லாஹுவை இன்பத்தோடு திக்ர் செய்வதில் என்று ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு பண்பில் சிறந்தவராக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹுவிடத்தில் யார் உயர்வார், உயர்ந்த நிலையை அடைவார் என்று சொன்னால், தன்னை ஒரு சாதாரண மனிதராக, மக்கள் எல்லோரையும் விட நான் சாதாரண மனிதன் என்று தன்னை யார் நினைக்கிறானோ அந்த மனிதனை, அந்த பண்பை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் உலகத்தில் பல பேர்களை வழிகெடுத்திருக்கிறான். பல மனிதர்களை ஷைத்தான் உலகத்தில் வழிகெடுத்திருக்கிறான். ஆனால் அவனை குறித்து அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்கிறான். அவன்தான் மனித குலத்தின் மிகப்பெரிய எதிரி அப்படின்னு கூட இன்னொரு இடத்துல சொல்றான். ஆனால் ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இன்ன கைத ஷைத்தானி கான லைஃபா, ஷைத்தானின் சூழ்ச்சி என்பது மிக பலகீனமானது அப்படின்னு சொல்றான். ஷைத்தானின் சூழ்ச்சி மிக பலகீனமானது அப்படின்னு சொல்றான். ஆனால் அவன் மிகப்பெரிய எதிரியா இருக்கிறான். அதனுடைய விளக்கத்தை சொல்லும்போது சொல்லித் தருவார்கள், பிற மனிதர்களை அவன் வழிகெடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் கூட அவனை தன்னை அவனால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அவனை அவனது உள்ளம் வழிகெடுத்து விட்டது. அவன் தன்னுடைய உள்ளத்தில் என்ன நினைத்து கொண்டிருந்தான்? எல்லா படைப்பினங்களையும் விட நான் சிறந்தவன் என்ற எண்ணத்தில் இருந்தான். மற்றபடி சிறந்த வணக்கசாலி. ஷைத்தானோடு அவனுடைய வணக்கத்தை பற்றி எழுதும்போது அவன் தொழுததை போன்று யாரும் தொழவில்லை என்று எழுதுவார்கள். அந்த அளவிற்கு சிறந்த வணக்கசாலியாக இருந்தான். ஆனாலும் கூட வணக்கத்தால் எல்லா படைப்பினங்களையும் விட நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அல்லாஹ் அவனை தூக்கி எறிந்தான் என்பது அவனுடைய வரலாறு. மூன்று விஷயத்தை சொல்லித் தருவார்கள். சலாசு முஹ்லிகாத்துன், மூன்று விஷயங்கள் மனிதனை அழிவில் ஆழ்த்திவிடும். ஒன்று, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஞ்சத்தனம். இரண்டு, அவனுடைய மனோ இச்சை, ஆசைகள், அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த இச்சைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் அவன் மிகைத்து விட்டான் என்று சொன்னால் அவனை மனிதன் அழிவில் ஆழ்த்திவிடும். மூன்றாவது விஷயம், யஅஜாபுல் மர்இ பி நஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தன்னை பெரிய மனிதனாக கருதுவது, தன்னை மக்களில் எல்லோரையும் விட உயர்ந்த மனிதனாக கருதுவது.
நல்ல அமல்கள் எவ்வளவு செய்தாலும் நான் ஒரு சாதாரண மனிதன் என்ற அந்த எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வார்க்கெடுத்தப்பட்ட சஹாபாக்களுடைய உயர்ந்த தன்மையாக இருந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அஃலலுல் பஷரி பஅதல் அம்பியா, நபிமார்களுக்கு பிறகு மனித குலத்தில் சிறந்தவர் என்ற பெயரை பெற்றவர்கள் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சாஹிபுன் ஃபில் கார், குர்ஆன் ஷரீஃபை அவர்களை பற்றி உயர்த்தி பேசுகிறது. கார் என்ற குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்க பலமாக இருந்தவர்கள் குர்ஆன் சொல்லுது. அவர்களுடைய உயர்ந்த குணத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணற்ற தடவை அவர்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஈமானின் உறுதி உள்ளவர். இவ்வளவு இருந்தும் கூட ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குறித்து ஒரு செய்தி சொல்லுவாங்க. மன் அராத அன் யன்துர இலா மையித்தின் யம்ஷி அலா வஜிஹில் அர்ல் ஃபல் யன்துர் இலா அபூபக்கர் சித்தீக். பூமியில் நடமாடக்கூடியவர்களில் மையத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துக்குங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஏன் சொல்றாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்போதுமே தன்னை ஒரு பெரிய மனிதராக நினைத்ததே இல்லை. ஆனால் அவர்களை அல்லாஹ் உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறார். அல்லாஹுவிற்கு மிக விருப்பமானவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தை அதிகமாக பெற்ற சஹாபாக்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதலிடம். எவ்வளவு பெரிய இடத்துக்கு அவங்க போறாங்கங்கிறத பாருங்க. ஆனால் தன்னை மிக சாதாரணமான ஒரு மனிதராகவே அவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். மதீனாவில் ஒரு லிஸ்ட்டு தொங்கவிடப்பட்டிருக்கும். மதீனாவில் ஒரு லிஸ்ட்டு தொங்கவிடப்பட்டிருக்கும். யார் யார் தன்னுடைய தேவைகள் என்ன என்ன இருக்கிறதோ, எனக்கு இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது, என்னுடைய பெயர் இதுதான், உதவக்கூடியவர்கள் உதவுங்க அப்படின்னு இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தேவைகளை முன்வைத்து அந்த லிஸ்ட்டு தொங்கவிடப்பட்டிருக்கும். அதை பார்த்துவிட்டு மக்கள் ஒவ்வொருவராக தன்னால் முடிந்த உதவிகளை அந்தந்த மனிதர்களுக்கு சென்று செய்து விடுவார்கள். ஒரு சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த லிஸ்ட்டை பார்க்குறாங்க.
அந்த லிஸ்டில் ஓரத்தில் ஒரு பெயர் எழுதப்பட்டிருக்குது. ஒரு வயதான ஒரு மூதாட்டி, அவங்க எழுதிட்டு போயிருக்கிறாங்க, நான் மிக வயதானவர், மதினாவின் ஒதுக்குப்புறத்தில் ஒரு ஓரமாக என்னுடைய வீடு இருக்குது, எனக்கு எந்த விதமான சொந்த பந்தங்களும் இல்லை, எனக்கு உதவி செய்வதற்கு, என்னுடைய வீடை சுத்தம் செய்வதற்கு, என்னுடைய வீட்டில் தண்ணி எடுத்து வைப்பதற்கு, இதற்கெல்லாம் ஒரு உதவி தேவைப்படுகிறது என்று அவர் அந்த வயதான மூதாட்டி எழுதி வைத்து இருந்தார். ஆனால் அதற்கடுத்து அவளுக்கு யார் உதவி செய்வது என்று பெயர் எழுதலை. இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்துட்டு அந்த வயதான மூதாட்டி சென்று அவர்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அவங்களுடைய வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கு, வீட்டில் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த வயதானவங்க சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியா, அது யாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மறுநாள் சுபு தொழுதுட்டு வேகமாக போய் பார்க்குறாங்க. அப்பையும் பார்த்தா எல்லா வேலையும் முடிச்சிருக்கு, தண்ணி கிண்ணி எல்லாம் எடுத்து ரெடியாக இருக்கு. அதற்கு அடுத்த நாள் தஹஜ்ஜுடைய நேரத்திலே போயிட்டாங்க அங்கே, இன்னைக்கு யாரு நம்ம பார்த்துடணும்னு சொல்லி தஹஜ்ஜத்துக்கு போகிறாங்க. அங்கேயும் பார்த்தா வீடு சுத்தம் பண்ணி தண்ணிலாம் எடுத்து ரெடியாக இருக்கு. அடுத்த நாள் இரவில் இருந்தே அந்த வீட்டின் வாசலில் தங்கியிருந்து யார் வந்து சுத்தம் செய்கிறாங்கிறத பார்க்கணும்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. காலையில பார்த்தா நடுநிசையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டை சுத்தம் செய்து அந்த வீட்டில் தண்ணியை எடுத்து வைத்துவிட்டு அமைதியாக செல்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆனால் எந்த சப்தமும் இல்லாமல் செல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தன்னை எல்லா மக்களை விட தன்னை ஒரு சாதாரண மனிதராகவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும். இப்படி இருப்பவர்களை தான் அல்லாஹ் உயர்த்துகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் இப்படி சொல்வார், விளையாட்டாக சொல்வாரா என்றால் அவருடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்து கொண்டார். யாரெல்லாம் இந்த வேலையை செய்வதற்கு முன்வர மாட்டார்களோ அந்த மாதிரி வேலையை ஃபுல்லாக நம்ம போய் பார்த்துடணும்பா அப்படின்னு சொல்வார். ஏன்னா அந்த மாதிரி வேலையை பார்க்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. விருந்துக்கு எல்லாரும் அவங்களுக்கு பரிமாறுறதுக்கு எல்லாரும் நிற்பாங்க. ஆனால் விருந்து முடிச்சதுக்கு பிறகு அந்த இலையை எடுப்பதற்கு, அந்த வீட்டை சுத்தம் செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம போய் உதவி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவார்.
தன்னை எப்பொழுதுமே ஒரு சாதாரண நிலையில் வைத்திருப்பவர்தான் அல்லாஹுவிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தஹஜ்ஜுடைய நேரத்தில் அதிகமாக இந்த துஆவை செய்வார்களாம். அல்லாஹும்ம ஜஅல் ஃபி ஐனி சகீரா வ ஃபி அயுனின் நாசி கசீரா. என்னுடைய பார்வையில் என்னை சாதாரணமானவராக நீ ஆக்கு, மக்களின் பார்வையில் என்னை கண்ணியமானவராக ஆக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட துஆ. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப்ல எப்படி சொல்லுகிறான் அந்த அருமை சஹாபாக்களை பற்றி, ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, அவர்களைப் போல் நீங்கள் இருந்தால் உங்களுடைய ஈமான் பூர்த்தியானதற்கான அடையாளம். இந்த மக்களை தான் நாம் நம்முடைய ரோல் மாடலாக எடுக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. தன்னை எப்பொழுதுமே சாதாரணமாக நினைக்கக்கூடிய அந்த நிலை. பத்ர் யுத்தகலம் குறைவான பொருளாதாரம் தான், வசதிகள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, 3 பேருக்கு ஒரு ஒட்டகம் என்று பிரித்து வைத்திருந்தார்கள். அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு சஹாபி, 3 பேருக்கு ஒரு ஒட்டகம். அப்போ அந்த 2 சஹாபாக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியும் சேர்ந்து, யார சொல்லலாம், நீங்க அந்த அந்த என்ன பங்கு வச்சிருக்கிறாங்கன்னா, 3 பேரும் போனால் ஒட்டகம் தாங்காது, எனவே ஒருவர் மாறி ஒருவர் மாறி மாறி மேலே ஏறி உட்காரணும், மற்ற இருவரும் கீழே நடந்து வர வேண்டும். அப்போது அந்த சஹாபாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்கள் மேலேயே உட்கார்ந்துக்கங்க, நாங்கள் ஒருவரும் மாற்றி மாற்றி நாங்கள் அமர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை நம்ம பார்க்கணும். மா அன்துமா பி அக்வா மின்னி, நீங்கள் இருவரும் என்னை விட பலசாலி அல்ல. ரெண்டாவது விஷயம் சொல்றாங்க, கூலியை எதிர்பார்ப்பதில் உங்களை விட நான் தேவையற்றவனாகவும் இல்லை, எனவே நானும் உங்களோடு சரிசமமாகத்தான் கடைசி வரையிலும் நான் வருவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்க முடியும். வாழ்க்கையில் நஷ்டப்பட்டவர்கள் எல்லாம் தன்னை பற்றி பெருமிதமாக நினைத்தவர்கள்தான். நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? என்னுடைய வாப்பா இந்த ஊருக்கே மிகப்பெரிய கொடையாளியாக இருந்தவர், என்னுடைய வாப்பா இப்படிப்பட்டவர், அவருடைய மகனாக்குனா, இப்படி தன்னை பற்றி அவருடைய தன்மை நமக்கு வந்ததா அப்படின்னா இல்லை. அதை பற்றி பெருமை பாராட்டுகிற விஷயத்தில் எவன் ஒருவன் தன்னை பெருமை அடித்து கொண்டே இருக்கிறானோ அல்லாஹுவின் பார்வையில் அவன் தாழ்ந்து கொண்டே இருக்கிறான் என்பதை வரலாறுகள் நமக்கு தெள்ளத் தெளிவாக நமக்கு போதித்து கொண்டே இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம் போர்க்களம் வெற்றி அடைந்து விட்டது, முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது, ஏராளமான கனிமத்து பொருட்கள் எல்லாம் வந்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒன்று சேர சொன்னார்கள். எல்லோரும் வந்தார்கள். நெருங்கி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த உமர் யார் தெரியுமா? காஞ்ச ரொட்டியும் பேரித்தம்பழமும் சாப்பிடக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்களாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டான். எப்போதுமே தன்னை பற்றி மிக தாழ்வாக நினைத்து கொண்டவர்கள் அருமை சஹாபாக்கள். ஒருவர் வெளியூரிலிருந்து வந்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டாங்க, மன் அன்த, நீங்க யார் அப்படின்னு கேட்டாங்க. மா அன இல்லா முஸ்லிமுன், நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை நாம இருந்தால் என்ன தெரியாதா உனக்கு, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம பேசுவோம் அவர்கிட்ட. அருமை சஹாபாக்களுடைய நிலைகளெல்லாம் இப்படித்தான் இருந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெளியில் இப்படி சொல்லிட்டு உள்ளத்தில் வேறு ஒன்று நினைத்து கொண்டார்களா என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படியே இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழில் ஒரு வார்த்தையை சொல்வார்கள், உதிர்ந்த கதிர்கள் விளைந்த பழங்கள் தலை சாய்ப்பதை போல் கதிர் உயர்ந்து நிற்கிற நிலையிலே அதனுடைய பழம் அது காய்த்து விட்டது என்று சொன்னால் அது தலை சாய்த்து விடும். வாழை மரம் குலை தள்ளி விட்டது என்று சொன்னால் அது தன்னுடைய தலையை சாய்த்து விடுவதை போல் எந்த அளவிற்கு நாம் உயர்ந்த நிலையை அடைகிறோமோ அந்த அளவிற்கு பணிவு நம்மிடத்தில் அதிகமாக வந்துவிட வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமை சஹாபாக்கள் எல்லா நிலையிலும் எப்படி இருப்பார்கள்? மினல்லா இலல்லா, அல்லாஹு தந்தான் அதை கொடுத்தேன், எனக்குன்னு எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலையில்தான் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் இருந்தது அப்படின்னு அவங்களுடைய வரலாறு எழுதுறாங்க. அபூ யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு வலிமார்களின் வட்டத்தில் தனக்கென்று உயர்ந்த ஒரு இடத்தை பிடித்தவர்கள் அபூ யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை குறித்து ஒரு செய்தி வருது. ஊரில் மழை இல்லை, கடுமையான வெயில், ஊர் மக்கள் எல்லாம் மழையை எதிர்பார்த்து தவித்து பஞ்சத்தில் இருக்கிறார்கள். அப்போ அபூ யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நினைச்சாங்களாம், இந்த ஊர்லேயே மட்டமான ஆள் நம்ம தான், நம்ம இருக்கிறதுனால தான் மழை பெய்யலை அப்படின்னு நினைச்சது மட்டும் இல்லாம உடனே அந்த ஊரை விட்டு காலி பண்ணி வெளியில போயிட்டாங்களாம். அவர்களை குறித்து வரலாறுகள் எழுதுகிறார்கள், விலாயத் என்ற அந்த ஸ்தானத்தில் இருந்து வலிமார்கள் விலாயத் என்ற அந்த ஸ்தானத்தில் இருந்து அபுதால் என்ற உயர்ந்த அந்த இடத்திற்கு இந்த குணம்தான் அவர்களை உயர்த்தியது அப்படின்னு எழுதுறாங்க அபூ யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து.
அஹ்மதுல் கபீரு ரிஃபாய் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள குறித்து ஒரு செய்தி சொல்றாங்க. வழியில் யாரேனும் ஒரு பைத்தியக்காரர், புத்தியற்றவர் வழியில் சந்தித்தால் உடனே அவரை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்று அவருக்கு உணவுகளை எடுத்து தானே ஊட்டி விட்டு அவர்களுடைய மேனியில் உள்ள எல்லா அழுக்கையும் சுத்தம் செய்து அவர்களுக்கு புத்தாடை அணிவித்து அதே இடத்தில் போய் வைத்து விட்டு வருவாங்க. மக்கள்லாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அவர் ஒரு பைத்தியக்காரர், அவருக்கு போய் இவ்வளோ பணிவிடை செய்கிறீங்களே அப்படின்னு மக்கள்லாம் கேட்கும்போது, நீங்கள் பார்த்த பார்வை வேறு, என்னுடைய பார்வை என்பது வேறு. அல்லாஹுவின் சன்னிதானத்தில் நாளை மறுமையில் புத்தி கூர்மை உள்ளவர்கள் யாரோ அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த மனிதர்லாம் எந்த பதிலுமே சொல்ல தேவையில்லை, நேரடியாக அல்லாஹ் சொர்க்கத்துக்கு நுழைச்சிருவான். அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பாருங்கள் என்ற எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தன்னை எப்போதுமே சாதாரணமாக நினைத்தவர்கள், உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தன்னை எப்போதும் சாதாரண மனிதராக நடந்து கொண்டவர்கள், தன்னுடைய உள்ளத்திலும் அவ்வாறே நினைத்தவர்கள் அல்லாஹுவின் சன்னிதானத்தில் உயர்ந்த இடத்தை பெறுகிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அவனது உயர்வான ரிலாவை நசீபாக்கி தருவானாக. பணிவுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்க்கையின் எந்த கட்டத்திலும் பெருமையை விட்டும் அல்லாஹ் நம்மை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. நமது உள்ளத்தில் எழக்கூடிய எல்லா விதமான பெருமைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நமது நடையிலும் உடையிலும் பணிவை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. உலகில் வாழுகிற சமயத்தில் அதிகம் அதிகமாக நல்ல அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் முன்னான தகுதியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.